Hello friends, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னென்னா, அதாவது என்னுடைய ப்ரீமியம் மெம்பர்ஷிப்பில் நான் வந்து நியூஸ் பேஸ் பண்ணி சிக்னல்ஸ் கொடுத்துட்ருக்கிறேன். ஸோ ஒன்லி வந்து கரன்சியில் தான் நம்ம ட்ரேடிங் பண்ணிகிட்ருக்கோம், சரியா? ஸோ இந்த நியூஸ் வந்து மேஜர் நியூஸஸ்லாம் இப்போது ரெண்டு மூணு மாதமாக சரியாக கொடுக்கல. ஏன்னா அமெரிக்காவில் சட்டவுன் ப்ராப்ளத்தினால இந்த நியூஸஸ்லாம் நிப்பாட்டியிருந்தாங்க. இப்போ மறுபடியும் ரீஓப்பன் பண்ணி இப்போ மறுபடியும் பழையபடி மார்க்கெட் ரன் ஆக ஆரம்பிக்குது, சரியா? ஸோ இன்றைக்கி வந்து Cpi news வந்து பை போகும்னு சொல்லி எனக்கு கன்ஃபார்மாக தெரியும், நூறு சதவீதம் கன்ஃபார்மாக தெரியும். அதனால என்னுடைய மெம்பர்ஷிப்புக்கு நான் வந்து எந்த ஒரு எந்த ஒரு ஆடியோவும் நான் குரூப்பில் ஷேர் பண்ணலை. நீங்கள் ட்ரேட் பண்ணாதீங்க, அதிகமாக அமௌண்ட் இன்வ இன்வெஸ்ட் பண்ணாதீங்க அப்படின்ற மாதிரி எந்த ஒரு ரிஸ்ட்ரிக்ஷனும் நான் வந்து கொடுக்கல. ஸோ நான் போன தடவை ஒரு என்எஃப் நியூஸ் வந்து இந்த வாட்டி லாஸ் ஆகிரும், அதனால் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண வேண்டாம் அப்படிங்கிறது எனக்கு சரியாக தெரியலன்னு சொல்லி நான் சொல்லியிருந்தேன். அதே போல் என்னுடைய மெம்பர்ஸ் யாரும் இன்வெஸ்ட் பண்ணலை. இந்த Cpi news வந்து இன்வெஸ்ட் பண்ணுங்கன்னு தான் நான் சொல்லியிருந்தேன். எந்த ஒரு ரிஸ்ட்ரிக்ஷனும் நான் வந்து கொடுக்கல இன்வெஸ்ட் பண்ணாதீங்கன்னு. ஸோ அதே போல் நிறைய மெம்பர்ஸ் என்னுடைய மெம்பர்ஸ் வந்து இன்வெஸ்ட் பண்ணி ப்ராஃபிட்டும் எடுத்திருந்தாங்க, சரியா? ஸோ நானும் இப்போ அதை லைவாகவே உங்களுக்கு காட்டுறேன். இன்றைக்கி Cpi news பை போகும்னு சொல்லி கன்ஃபார்மாக நான் கொடுத்துருந்தேன். நானும் ஒரு பத்தாயிரரூவா இன்வெஸ்ட் பண்ணியிருந்தேன். ஸோ ட்ரேடிங்கில் முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா டிசிப்ளின். டிசிப்ளின்னா என்னென்னா, இப்போ நிறைய பேர் வந்து இப்போ நான் ட்ரேடிங் வந்து உள்ளே என்ட்ரி வராங்க, வந்ததோடு நம்ம கற்றுக்கலாம், லட்ச கணக்கில் நம்ம சம்பாதிக்கலாம் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் வராங்க. நீங்கள் நினைக்கிறது தப்பு. ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கோங்க, அப்படிலாம் ட்ரேடிங்கில் சம்பாதிக்க முடியாது, வாய்ப்பே கிடையாது. ஸோ ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் கற்றுக்கணும். ஸோ கற்றுக்கிறது இதில் நிறைய இருக்குது, சரியா? ட்ரேடிங்கில் நிறைய இருக்குது, சும்மா கிடையாது, அவ்வளோ ஈஸியும் கிடையாது, சரிங்களா? நான் வந்து ஸ்டார்டிங்கில் ஒரு மூணு வருஷத்துக்கிட்ட நான் ஃபுல்லாக லாஸ் தான் ஆகியிருக்கேன். ஒரு பத்தாயிரம் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தாலும், ஐயாயிரம் இன்வெஸ்ட் பண்ணாலும் சரி, ஆயிரம் இன்வெஸ்ட் பண்ணாலும் சரி, ரெண்டு ரெண்டாயிரம் இன்வெஸ்ட் பண்ணாலும் சரி, எல்லாமே லாஸ் தான் ஆகியிருக்கேன், சரியா? ஸோ ஏன்னா நான் பண்ண தப்பு என்னெல்லாம், ஃபஸ்ட்டு வந்து டார்கெட் வைப்பேன். இந்த அன்னைக்கு வந்து இவ்வளோ ப்ராஃபிட் எடுக்கணும், இந்த மாதம் இவ்வளோ ப்ராஃபிட் எடுக்கணும் டார்கெட் வைப்பேன். ரெண்டாவது, அது ஒரு வேளை நான் ட்ரேடிங் ஏதாவது ஒரு ஸ்ட்ராட்டஜி ஒர்க் அவுட் ஆகி எனக்கு அந்த டார்கெட்டை அச்சீவ் பண்ணோம்னா ஒரு நாள் ரெண்டு நாள் அந்த டார்கெட்டை நான் அச்சீவ் பண்ணால் கூட அடுத்து நான் என்ன பண்ணுவேன்னா என் மைண்டு நிற்காது. அடுத்த நாள் டெய்லி மறுபடியும் ட்ரே ப்ராஃபிட் எடுத்து இன்னும் கொஞ்சம் அமௌண்ட்டு சேர்ப்போம், இன்னும் கொஞ்சம் அமௌண்ட்டு சேர்ப்போம்னு சொல்லி இப்படியே மைண்டு கண்ட்ரோலே இல்லாமல் ஃபுல்லாக லாஸ் தான் ஆகியிருக்கேன், சரியா? ஸோ ஃபஸ்ட்டு வந்து ட்ரேடிங்கில் என்ட்ரி ஆகுறீங்கன்னா ஃபஸ்ட்டு லேர்ன் பண்ணுங்கள். ஒரு மாதம் ரெண்டு மாதங்கிட்ட நல்லா கற்றுக்கோங்க, சரிங்களா? ஸோ ஒரு வேளை ஒரு இடத்துல நீங்கள் லாஸ் பண்ணாலும் சரி, ப்ராஃபிட் எடுத்தாலும் சரி, அதை ஒரு நோட்டு போட்டு எழுதுங்க, ஒரு ஸ்க்ரீன்ஷாட்டை எடுத்து சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. செகண்டு, அடுத்து என்ன பண்ணணும்னா டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணாதீங்க. நீங்கள் ஒரு பத்தாயிரம் இன்வெஸ்ட் பண்ணி உள்ளே வாரீங்களா, ஆனால் அதில் நீங்கள் வந்து என்னென்னா ஒரு ப்ராஃபிட் எடுத்துட்டீங்க, ஒரு ஐயாயிரரூவா ப்ராஃபிட் எடுத்துட்டீங்க, இந்த வாரத்துலேயே ஒரு ஐயாயிரம் ப்ராஃபிட் எடுத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு வாரத்துக்கு அதுக்கப்புறம் ட்ரேடிங் பண்ணாதீங்க. சரியா? ஸோ இப்போ பாருங்கள், நான் வந்து இப்போ ஒரு எட்டாயிரரூவா ப்ராஃபிட் எடுத்திருக்கேன் இந்த Cpi news இல். நான் இன்னும் ஒரு ஒரு வாரத்துக்கு எந்த ஒரு ட்ரேடிங்கும் பண்ண மாட்டேன். சரிங்களா? ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு நான் எந்த ஒரு ட்ரேடிங்கும் எடுக்க மாட்டேன். இதை எடுத்து நான் நல்லா செலவு பண்ணுவேன், எனக்கு தேவைக்கு யூஸ் பண்ணிப்பேன், வேறு ஒரு பிஸ்னஸில் நான் இன்வெஸ்ட் பண்ணுவேன். ஆனால் நான் அது வரைக்கும் ட்ரேடிங் பண்ண மாட்டேங்கிறதுலாம் இல்லை. ஆனால் டெமோவில் ஸ்ட்ராட்டஜி வந்து ட்ரைனிங் எடுத்துகிட்டு இருப்பேன். ஸோ அடுத்த ஒரு நியூஸுக்கோ இல்லை அடுத்த ஒரு நல்ல ட்ரேடு எடுக்கிறதுக்கு என்ட்ரி எடுக்கிறதுக்கு ஸோ கரெக்டாக கால்குலேஷன் பண்ணிகிட்டு இருப்பேன். சரியா? ஸோ அதுக்காக நோட் பண்ணிகிட்டு இருப்பேன், மார்க்கெட்டை ஃபுல்லாக வாட்ச் பண்ணிகிட்டு இருப்பேன். ஸோ அதுதான் நானும் உங்களை சொல்கிறேன், ஃபாலோ பண்ணுறேன். இப்போ நான் வந்து ஒன்றும் பெரிய ட்ரேடர்லாம் இல்லை, ஒரு நார்மலான ஒரு சுமால் ட்ரேடர் தான். ஸோ எனக்கு கற்றுக்கிட்ட நான் கற்றுக்கிட்ட விஷயங்களை உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். சரிங்களா? ஸோ சின்னதாக ஒரு குரூப்பாக வச்சுருக்கேன். ஒரு குரூப்பாக நம்ம ஒரு ட்ரேட் பண்ணால் ஒரு ஸ்ட்ராங் வால்யூமாக நம்ம என்ட்ரி எடுக்கும்போது நிறைய ப்ராஃபிட் எடுக்க சான்ஸ் இருக்குங்கிறதான் ஒரு குரூப்பாக நம்ம ஒரு மெம்பராக ஜாயின் பண்ணுங்கள் அப்படிங்கிறது நான் சொல்கிறது. ஓகேவா? ஸோ மற்றபடி நம்ம ஒன்றும் பெரிய ட்ரேடர்லாம் கிடையாது. பட் நான் கற்றுக்கிட்டதை உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இதுதான் உண்மை. நீங்கள் டார்கெட் வந்து ஃபிக்ஸ் பண்ணாதீங்க. சரிங்களா? சக தேர்ட் வந்து என்னென்னா, மோஸ்ட் முக்கியமான ஒரு விஷயமே என்னென்னா, இப்போது நீங்கள் ஒரு ப்ராஃபிட் எடுத்திருப்பீங்க. இப்போ இந்த மாதத்தில் ஒரு முப்பதாயிரரூபா டார்கெட் வச்சுருக்கீங்க. சப்போஸ் அது ஒரு ஒரு வாரத்தில் நீங்கள் ப்ராஃபிட் எடுத்துட்டீங்க அப்படின்னா, அடுத்து இந்த மாதம் ஃபுல்லும் இன்னும் நிறைய டைம் இருக்குதுன்னு சொல்லி எக்ஸ்ட்ரா நம்ம ப்ராஃபிட் எடுக்கலாம், அதை அம் முப்பதாயிரத்தை ஐம்பதாயிரமாக மாற்றலாம், அதை லேக்ஸாக மாற்றலாம்னு சொல்லி அந்த மைண்ட் செட்டை விடுங்க. ஒரு நாள் உங்களுக்கு இப்போ இன்றைக்கி ஒரு மார்க்கெட் வந்து செல்லில் போய்கிட்டு இருக்குன்னு வச்சுக்கிடுவோம். இந்த டைமில் நீங்கள் ஒரு ஸ்ட்ராட்டஜியாக யூஸ் பண்ணி ட்ரேடிங் ட்ரேடு எடுக்கிறீங்க, அது ப்ராஃபிட் எடுத்துகிட்டு அப்படின்னா நாளைக்கு மார்க்கெட் வந்து பையில் போகலாம். அப்போ அந்த ஸ்ட்ராட்டஜி வந்து வேலை செய்யாமல் இருக்கலாம். அப்போ அந்த டைம் வந்து நீங்கள் ப்ராஃபிட் எடுத்தது மட்டும் இல்லாமல் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணதும் சேர்த்து லாஸ் பண்ணிடுவீங்க. ஸோ அதனால் என்ன சொல்கிறேன்னா, இன்றைக்கி ப்ராஃபிட் எடுத்துட்டிங்களா போதும் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் கண்ட்ரோல் பண்ணிடுங்க. ஏன்னா ஒரு ஆயிரரூவா சம்பாதிக்கிறதுக்கு தான் ஒவ்வொருத்தரும் எவ்வளவோ கஷ்டப்படுறாங்க. ஜஸ்ட் இப்போ பாருங்கள், நான் வெறும் ஒன் மினிட்ஸில் எட்டாயிரரூவா கிட்ட ப்ராஃபிட் எடுத்துட்டேன். இதை விட வேறு எந்த ஒரு தொழிலையும் இருக்காது. சரிங்களா? ஸோ நீங்கள் ஆனால் அந்த பணத்தை இன்னும் உங்கள் ஆசையில் போகக்கூடாது. இப்போ எட்டாயிரரூவா கிடச்சிட்டு நான் இன்னையோட ஸ்டாப் பண்ணிட்டேன்னு ஒரு ஒரு வாரத்துக்கு எந்த ஒரு டென்ஷனும் இல்லாமல் நான் அடுத்த ட்ரேட் எடுக்கிறதுக்கு ஒரு ந கரெக்டான என்ட்ரியை வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறேன் அப்படிங்கும்போது எந்த பிரச்சனையும் இல்லை, எந்த ஒரு ப்ரெஷரும் இல்லை. ஸோ அதே போல் காமாக கவனமாக அடுத்த ட்ரேடும் நான் என்ட்ரி எடுப்பேன். சப்போஸ் நான் லாஸ் பண்ணாலும் அதை நான் ரெக்கவரி பண்ணுற மாதிரி எக்ஸ்ட்ரா பேக்ரவுண்டில் நான் வந்து அமௌண்ட் வச்சுருப்பேன். சரியா?
ஸோ அதுக்கு அடுத்து என்ட்ரி எடுத்து எப்போ அதை ப்ராஃபிட் எடுக்கணும் அப்படிங்கிறது எனக்கு தெரியும். ஸோ அதை தான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் மார்க்கெட்டை நல்லா கற்றுக்கோங்க. ஸோ வந்து ஒன்றுமே தெரியாமல் சும்மா ஒரு மேலேக்கு போகுது கீழே போகுது இப்படி ஒரு ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத கண்மூடித்தனமாக ட்ரேடிங் எடுக்காதீங்க. மார்க்கெட் வந்து மாறிக்கிட்டே இருக்கும். சரியா? செகண்ட் என்னென்னா, இப்போ என்ன ஒரு முக்கியமான என்னென்னா, நிறைய இப்போ நம்ம தமிழ்நாட்டிலையும் சரி நிறைய இடங்கள் என்ன நடக்குன்னா, ட்ரேடிங்கில் ப்ராஃபிட் எடுத்து தரேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் விளம்பரம் பண்ணுறாங்க. அதை நம்பி நீங்கள் வந்து பணத்தை கொண்டு அவங்கள்ட்ட இன்வெஸ்ட் பண்ணுறீங்க. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க. ஃபஸ்ட்டு நீங்களாக ஓவனாக கற்றுக்கோங்க. சரிங்களா? அதான் என்றைக்குமே நல்லது. நீங்கள் உங்கள்கிட்ட நிறைய அமௌண்ட் இருந்தாலும் சின்ன அமௌண்ட்டை இன்வெஸ்ட் பண்ணி ஃபஸ்ட்டு கற்றுக்கோங்க. சரிங்களா? கற்றுக்கிட்டதுக்கு அப்புறம் பெரிய அமௌண்ட்டுக்கு போகலாம். லாஸ் பண்ணால் மட்டும் அமௌண்ட்டை இன்க்ரீஸ் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் லாஸ் பண்ணதை ரெக்கவர் பண்ணணும், எக்ஸ்ட்ரா ப்ராஃபிட் எடுக்கணும். பட் நீங்கள் சின்னதாக அமௌண்ட்டை வச்சு இன்வெஸ்ட் பண்ணி நீங்கள் கற்றுக்க கற்றுக்க தான் உங்களுக்கு அந்த நாலேஜ் வளரும். குறைஞ்சது ஒரு மூணு வருஷமாவது ஆகும். சரிங்களா? சும்மா கிடையாது. நான் இப்போ உங்களுக்கு நான் வீடியோ பண்ணுறேன்னா ஒரு த்ரீ இயர்ஸ் நான் லாஸ் அதிகமாக பண்ணியிருக்கிறேன். சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் இந்த மைண்ட் செட்லாம் விட்டு ஒரு நார்மலாக ஒரு ட்ரேடிங் ஒரு சிம்பிளாக இன்றைக்கி ஒரு ப்ராஃபிட் எடுத்தோமா போதும் அப்படிங்கிற மைண்ட் செட்டை நான் என்றைக்கு வச்சேனோ அதுக்கப்புறம் தான் எனக்கு லாபமே கிடச்சி. சரிங்களா? ஸோ அதை புரிஞ்சுக்கோங்க. அடுத்து இப்போ என்னென்னா, இப்போ இந்தியாவில் வந்து இப்போ எல்லா ப்ரோக்கருமே, ஸோ ஒரு இது முக்கியமான விஷயம். ஸோ நிறைய பேருக்கு withdrawal problem வருது, டெபாசிட் ப்ராப்ளம் வருது. ஸோ அதுக்காக நான் இதை சொல்கிறேன். முக்கியமாக அந்த யூபிஐ மெத்தடுங்கிறத நிப்பாட்டிருங்க, யூஸ் பண்ணாதீங்க. ஏன்னா இப்போ இந்தியாவில் இருக்க எல்லா ப்ரோக்கருமே இப்போ நம்ம யூஸ் பண்ணுறது Olymptrade, இதை மாதிரி ஃபாரினில் ஃபோரெக்ஸ் ப்ரோக்கர்னாலும் சரி எல்லாமே என்னென்ன பண்ணால் இப்போ வந்து பணத்தை வந்து வெளிநாட்டுக்கு ஈஸியாக அனுப்ப முடியாது. கவர்மெண்ட் வந்து அந்த அளவுக்கு இப்போ வந்து ஸ்ட்ரிக்டாக கொண்டு வந்துட்டாங்க. சரியா? ஸோ அதனால் இதனால் இந்த மாதிரி ப்ரோக்கர்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, இந்தியாவில் அதுக்குன்னு ஒரு டீமை வச்சு, ஸோ நீங்கள் ஒரு வித்ட்ரால்னாலும் சரி டெபாசிட்னாலும் சரி நீங்கள் கம்பெனியில் ஒரு ரிக்வெஸ்ட் பண்ணுறீங்க, அது அவங்களோட சர்வர்லேருந்து இந்தியாவில் இருக்க டீமுக்கு போகும். இந்தியாவில் அனதர் ஒரு பேங்க் அக்கௌண்ட்டில் இருந்தால் உங்களுக்கு பணத்தை சென்ட் பண்ணுவாங்க. நீங்கள் டெபாசிட் பண்ணாலும் இன்னொரு இந்தியன் பேங்க்கு தான் டெபாசிட் பண்ணுறீங்க. ஸோ அதனால் எந்த பிரச்சனையும் இல்லை, அதனால் ரன் ஆகிட்டு இருக்குது. ஆனால் இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, இந்தியாவில் இருக்கவங்க உங்களுக்கு பணத்தை சென்ட் பண்ணிட்டேன்னு சொல்லி ரிப்போர்ட்டு நீங்கள் அவங்க கம்பெனிக்கு அனுப்பி அந்த மாதிரி நிறைய ஸ்கேம்லாம் பண்ணுறாங்க. அதனால் என்ன ஆகுதுன்னா, நிறைய பேருக்கு டெபாசிட் பண்ணதும் ஒழுங்காக போய் சேராது கம்பெனிக்கு, இல்லை வித்ட்ரால் போட்டாலும் ஒழுங்காக வராது. ஆனால் வித்ட்ரால் கிடச்சிட்டு அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு ரிப்போர்ட்டில் வந்திருக்கும். ஸோ இந்த மாதிரி நிறையா ஏமாற்று நடக்குது. அது என்னென்னா இந்தியாவில் இருக்க டீம்கார இருக்கிறவங்க தான், அந்த ஃபைனான்ஸ் டீமில் இருக்கிறவங்க தான் அப்படி பண்ணுறாங்க. சரியா? ஸோ அதனால் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் வந்து யூபிஐ மெத்தடை யூஸ் பண்ணாதீங்க. நெட்டலர், ஸ்க்ரில்லு இல்லைன்னா ஏதாவது பிட்காயின் மெத்தடை யூஸ் பண்ணுங்கள். நீங்கள் இந்த மாதிரி பிட்காயினு, நெட்டலரு, ஸ்க்ரில்லு இந்த மாதிரி வாலெட்டை யூஸ் பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா, இவங்களாம் வந்து ஒரு கவர்மெண்டால் அப்ரூவலான ஒரு ஸ்ட்ரிக்டான ஒரு வாலெட்டு, ஒரு பேங்க் மாதிரி, ஒரு டிஜிட்டல் பேங்க் மாதிரி. சரியா? ஸோ அதனால் என்ன ஆகும்னா, இப்போ நீங்கள் இந்தியாவில் இருந்து நீங்கள் இந்த வாலெட்டுக்கு நீங்கள் பணத்தை அனுப்பும்போது என்ன ஆகும்னா, ஒரு சர்வீஸ் சார்ஜஸ் மட்டும் பிடிப்பாங்க. சரிங்களா? இப்போ பிட்காயின் வந்து இந்தியாவில் அலௌடு, அதனால் ஒரு சர்வீஸ் சார்ஜஸ் மட்டும்தான் பிடிப்பாங்க. ஸோ அது இல்லாமல் இந்த மாதிரி வாலெட் இல்லாமல் இப்போ வந்து இந்த ஒலிம் ட்ரேடாக இருக்கட்டும், இல்லை வேறு ப்ரோக்கராக இருக்கட்டும், எல்லாமே என்ன ஆகுதுன்னா அவங்களோட டேரெக்ட் டைஅப்பில் இருக்குது. சரிங்களா? இப்போ இந்த நெட்டலரில் வந்து இப்போ பாருங்கள், அதில் டிஃபால்ட்டாக நெட்டலர்னு இருக்கும். ஏன்னா அவங்கள வந்து டைரக்ட் கான்டாக்டு, டைரக்ட் டீலிங்கில் இருப்பாங்க. ஸோ அப்போ வந்து நீங்கள் வந்து இந்த நெட்டலருக்கு பணத்தை அனுப்பும்போது அங்கேருந்து டேரெக்டாக ஒலிம் ட்ரேடில் அவங்களுக்குன்னு ஒரு அக்கௌண்ட் இருக்கும். அந்த டேரெக்டாக அந்த கம்பெனிக்கு அவங்களுக்கு பணத்தை சென்ட் ஆயிரும். ஸோ அப்போ வந்து எந்த ஒரு ப்ராப்ளமும் இருக்காது. அதே போல் வித்ட்ரால் எடுக்கும்போதும் அங்கே Olymptrade இந்த ப்ரோக்கரில் இருக்கும், நீங்கள் எந்த ப்ரோக்கர் யூஸ் பண்ணாலும் அங்கேருந்து டேரெக்டாக உங்களுடைய நெட்டலர் அக்கௌண்ட்டுக்கு வந்துடும், அந்த வாலெட்டுக்கு அமௌண்ட் வந்துடும். அந்த வாலெட்லேருந்து நீங்கள் இந்தியன் கவர்மெண்ட்டுக்கு நம்ம பேங்குக்கு நீங்கள் வித்ட்ரால் எடுத்துக்கலாம். சின்னதாக ஒரு சர்வீஸ் சார்ஜஸ் மட்டும் தான் பிடிப்பாங்க. சரிங்களா? இப்போ பேங்கில் கேட்டால் கூட நெட்டலர் யூஸ் பண்ணுறதுக்கு அலௌடு தான். சரிங்களா? எந்த ஒரு ப்ராப்ளமும் பிரச்சனையும் வராது உங்களுக்கு. சரிங்களா? ஸோ அதனால் யூபிஐ மெத்தடை இனி யூஸ் பண்ணாதீங்க. ஏன்னா இப்போ கொஞ்ச நாளாக இந்த மாதிரி bank withdrawal problem, deposit problem சொல்லி இந்த ஒலிம் ட்ரேடில் மட்டும் இல்லை, நிறைய ப்ரோக்கரில் இதே ப்ராப்ளம் இருக்குது. ஸோ இதனால் கம்பெனிக்கு தான் கெட்ட பேர் ஆகுது. சரிங்களா? இப்போ இந்தியாவில் இருக்க ஒரு டீமுனால தான் இப்போ கம்பெனிக்கே கெட்ட பேர் ஆகுது. ஏன்னா நம்ம பண்ணுறது டெபாசிட் எல்லாமே வித்ட்ரால் எல்லாமே இந்தியாவில் இன்னொருக்கு ஒரு அக்கௌண்ட்டுக்கு தான் போகுது. அவங்க ரெண்டாவது கம்பெனிக்கு அனுப்புனாலும் சரி அனுப்பட்டாலும் சரி, சரிங்களா, ரிப்போர்ட்டு மாதிரி அனுப்பிட்டாலும் நான் அனுப்பிட்டேன்னு சொன்னாலும் அந்த கம்பெனி ஓகே தான். ஆனால் நமக்கு தான் நம்மளுடைய பணம் தான் லாஸ் ஆகும். சரிங்களா? ஸோ அதனால் நம்ம என்ன என்ன பண்ணோன்னா, டேரெக்டாக கம்பெனிக்கு நம்ம டீலிங்காக இருக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி வாலெட்டை யூஸ் பண்ணுங்கள். அதுவும் யூஎஸ்டியில் மெத்தடில் டெபாசிட் பண்ணுங்கள். சரிங்களா? ஐஎன்ஆர் மெத்தடில் டெபாசிட் பண்ண வேண்டாம். நீங்கள் இந்தியாவிலேருந்து இப்போ நெட்டில் இருக்குது, சரி இந்த மாதிரி பிட்காயினுக்கு நீங்கள் டெபாசிட் பண்ணுறீங்கன்னா அங்கேருந்து நீங்கள் ஒலிம் ட்ரேடுக்கு யூஎஸ்டி, சரிங்களா, டாலரில் டெபாசிட் பண்ண ட்ரை பண்ணுங்கள். ஓகே, சரியா? ஸோ அதனால் இனிமேல் வந்து பிட்காயினு இந்த மாதிரி வாலெட்டை யூஸ் பண்ணுங்கள். ஸோ இதனால் உங்களுக்கு எந்த ப்ராப்ளமும் இருக்காது. நான் முன்னாடிலாம் வந்து இப்படி தான் நடந்துச்சு. சரி, நமக்கு டெபாசிட் பண்ண எப்படிங்கிறது தெரியாது, இந்த மாதிரி ப்ரோக்கரில் என்ன எப்படி யூஸ் பண்ணணும்னு தெரியாது. ஆனால் ஃபாரினுக்கு இவங்க வந்து கரெக்டாக என்ன சொல்லியிருக்கிறாங்க, ஒரு த்ரீ டேஸ்க்குள்ளே உங்களுக்கு வித்ட்ரால் கொடுத்துருவோம், மேக்ஸிமம் ஃபைவ் டேஸும்பாங்க, ஒன் டேம்பாங்க. ஆனால் அதுக்குப்படி கரெக்டாக நடத்துவாங்க, நடக்குது. ஏன்னா இவங்க வந்து ஒரு வேர்ல்டு வைட் இன்டர்நேஷ்னல் வந்து ஒரு ப்ரோக்கராக இருக்கிறனால. சரிங்களா? இது எல்லா ப்ரோக்கருமே தான். அவங்க ஒரு பிஸ்னஸ் பண்ணுறவங்க ஏமாற்றணும்னு நினைக்க மாட்டாங்க, கரெக்டாக பண்ணணும்னு நினைப்பாங்க. ஆனால் அதில் வேலை பார்க்குற அதில் ஒரு டீமாக இருக்கிறவங்க தான் சில ஒரு சிலர் வந்து இந்த மாதிரி ஏமாத்துறது. அதனால் கம்பெனிக்கு தான் கெட்ட பேராகுது. சரிங்களா? ஸோ அதனால் என்ன பண்ணணும்னா, நம்ம வந்து இனிமேல் டேரெக்டாக இந்த மாதிரி வாலெட் மூலமாக ட்ரை பண்ண பாருங்கள். உங்களுக்கு தேவைப்பட்டால் அதை எப்படி டெபாசிட் பண்ணணும், எப்படி யூஸ் பண்ணணுங்கிறத வீடியோவை நான் பண்ணுறேன். ஓகேவா? இதனால் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. நீங்கள் கரெக்டாக டாக்குமெண்ட் கொடுத்து கரெக்டாக வெரிஃபிகேஷன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் டெபாசிட் பண்ணி இதை மூலமாக ட்ரை பண்ணுங்கள். இந்த மாதிரி வாலெட்டில் நீங்கள் ஐஎன்ஆர் மூலமாக டெபாசிட் பண்ணலாம். பண்ணிவிட்டு அந்த வாலெட்லேருந்து இந்த மாதிரி ப்ரோக்கருக்கு வந்து யூஎஸ்டியில் டாலரில் நீங்கள் டெபாசிட் பண்ண பாருங்கள். ஓகேவா? ஸோ ஃப்யூச்சரில் நீங்கள் வித்ட்ரா எடுக்கும் போதும் டாலர்லேருந்து வித்ட்ரால் எடுப்பீங்க. உங்களோட வாலெட்டுக்கு ஐஎன்ஆராக மாறும். ஐஎன்ஆர்லேருந்து நீங்கள் இந்தியாவுக்கு பேங்குக்கு வித்ட்ரால் எடுத்துக்கலாம். ஸோ எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. நீங்கள் அதிகமான அமௌண்ட்டு வித்ட்ரால் எடுக்கும்போது பேங்க் சரப்பில் வந்து நோட்டீஸ் கேட்பாங்க, ஒரு லெட்டர் கேட்பாங்க. ஸோ அதை நீங்கள் நெட்டெல்லர் தான் யூஸ் பண்ணுறேன், பிட்காயின் தான் யூஸ் பண்ணுறேன் அப்படின்னா அதில் நீங்கள் ஒரு சின்ன லெட்டர் எழுதி கொடுக்குறப்போ அவங்க பேங்க்கில் அக்செப்ட் பண்ணிப்பாங்க. எந்த ஒரு பிரச்சனையும் உங்களுக்கு வராது. உங்களுடைய ப்ரா பேங்குக்கு எந்த ஒரு ப்ராப்ளமும் வராது அக்கௌண்ட்டுக்கு. இதான் உண்மை. சரிங்களா? ஸோ நீங்கள் ஏன்னா நார்மலாக பணம் பரிவர்த்தனை பண்ணுறீங்க அப்படிங்கிற மெத்தட் தான் இருக்கும். அதுவும் பிட்காயின் தான் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். சரிங்களா? ஸோ அதனால் இனிமேல் இந்த மாதிரி யூபிஐ மெத்தடை யூஸ் பண்ணாத நிப்பாட்டுங்க, மேக்ஸிமம் பார்த்துக்கோங்க. ஸோ அதான் சேஃப் மெத்தட். இப்போ வந்து பணம் வந்து சரியாக டெபாசிட் ஆகலை, நிறைய பேருக்கு வித்ட்ராவில் வரலை, இந்த மாதிரி எரர் நிறைய வருதுனால நான் சொல்கிறேன். சரிங்களா?